Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல margazhi மாதத்தை முன்னிட்டு Thiruppavai பாடல்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் 15வது Thiruppavai பாடல் விளக்கம் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கண்ணன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இப்போ ஆண்டாள் நாச்சியார் வந்து 5வது பாடலிருந்து இப்போ 15வது பாடல் பார்க்க போகிறோம் இல்லையா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா படுத்து உறங்குகின்ற, அதாவது திருப்பாவை நோன்பு ஏற்கணும்னு மொதோ சொன்னவ படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அவளை எழுப்பி பாவை நோன்பு ஏற்கவா, கண்ணன் புகழை பாடவா, கண்ணனை பார்க்கவா அப்படின்னு நீராட போகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு அமைந்திருப்பதாக இருக்கு இந்த பாடல் வரைக்கும், இந்த 15வது பாடல் வரைக்கும். இந்த பாடல் எல்லாமே அந்த தோழியை எழுப்புவதாக இருந்தா கூட பல்வேறு விஷயங்களை நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை நமக்கு ஆண்டாள் நாச்சியார் தந்திருக்காங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா கண்ணனுடைய பராக்கிரமங்கள், அவர் எத்தனை அவதாரங்கள் புரிந்தார், ஒவ்வொரு அவதாரத்திலேயும் என்ன செய்தார், ராம அவதாரத்தில் என்ன செஞ்சாரு, ஸ்ரீ மகாவிஷ்ணுவாக இருக்கும் பொழுது என்ன செய்தாரு அப்படின்ற பெருமைகளை எல்லாம் இந்த பாடல்கள் மூலமாக சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பாடலை பார்த்துடலாம், பிறகு அதற்கு பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலை கேட்கும் பொழுது இதற்கு முன்னதாக நீங்க பார்த்த பாடல்களுக்கும் இந்த பாடலிலும் ஆண்டாள் நாச்சியார் கையாண்ட சொற்கள் வித்தியாசத்தை உணர்வீங்க. இப்போ இந்த பாடல் ஆரம்பிக்கும் பொழுது எல்லே இளங்கிளியே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தான் வித்தியாசத்தை நான் உங்களுக்கு உணர்த்துறேன். அதாவது இதற்கு முன்னதாக இருக்கின்ற பாடல்களில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எருது வீடு போல, மேய்க்கின்ற அப்படின்ற சொற்கள் எல்லாம் எதை சுட்டு காட்டுகிறது அப்படின்னா, கோகுலத்தில் ஆயர்குல பெண்கள் வாழ்கின்ற அவர்கள் கையாண்ட மொழிகளை, சொற்றொடர்களை எடுத்து சொல்வது போல இருந்தது.
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வளர்ந்திருந்தா கூட அங்க வேறு விதமாக பேசுவாங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி வளர்ந்திருந்தால் கூட, அதுவும் வைணவ குடும்பத்தில் வளர்ந்திருந்தால் கூட, அங்கே கையாள்கின்ற அந்த மேய்க்கின்ற அந்த சொல், சிறு எருமை வீடு, இது போன்ற சொற்கள் எல்லாம் அங்கே பயன்படுத்தலை. அப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை தன் கணவனாகவே நினைத்து கொண்டார். கணவனாக அடைய போகிறோம் என்று நினைத்து கொண்டு அவர் வாழ்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப அவர் வாழ்கின்ற வட்டார சொல்லை அவர் கையாண்டுகிட்டு வந்தார். எப்படி? அதாவது கணவருக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு பெண்ணும் மாற வேண்டும் அப்படின்றத ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகின்றார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்ம நான் எதுக்கு மாறணும், நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன், அதெல்லாம் முடியாது, உங்கள் குடும்ப வழக்கம் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கெல்லாம் இது வலியுறுத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆனால் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை மணக்கப் போகின்றார், அவர் தான் கணவராக வரப்போகிறார் அப்படின்றது, அவரைத்தான் கணவராக அடைய போகிறார்னு உறுதியாக தெரிந்து அது தவத்தின் காரணமாக, அவர் வழிபாட்டின் காரணமாக அந்த இறைவனை கண்ணனை கணவனாக அடைந்தார். அப்போ மொதோவே தன்னை தயார்படுத்தி கொண்டார். அவர் கண்ணனுக்கு ஏற்ற மாதிரி மொழி பேசுறது, கண்ணனுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வது எல்லாமே தன்னை முன்னதாகவே தயார்படுத்தி கொண்டார். இதை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமும் கணவருக்கு ஏற்ற மாதிரி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்றது புரியுது இல்லையா? இந்த ஒரு நல்ல விஷயத்தை இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அதாவது இத்தனை பாடல்களில் சொல்லிக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லே இளங்கிளியே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இந்த எல்லே அப்படின்ற சொல்ல என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் கிடையாது. அது வட்டார சொல்லாக இருக்கின்றது. இப்போது கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா, ஏனுங்கங்க நீங்கள் வேறங்கங்க, சாப்பிட்டு போட்டுங்க போங்க, ஏங்க இருந்து போட்டு போங்கங்க, நீங்கள் ஏங்கங்க அவசரப்படுறீங்க அப்படின்னு இழுத்து இழுத்து இங்கே இங்கே போட்டு ரொம்ப மரியாதைக்குரிய சொல்லாக வட்டார சொல் அங்கே இருக்குது. இதுவே மதுரை பக்கம் போனீங்கன்னா வாராக போராக அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. தஞ்சாவூர் பக்கம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பேசுவாங்க. இதுவே திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா, ஏல வாழைங்கிட்ட நீ வேறல உக்காரல இங்க சாப்பிடல அப்படிம்பாங்க. உறங்குறியோ அப்படின்றதுக்கு உறங்குதியோ அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. முழுவதுமாக தன்னுடைய தான் வளர்ந்த இடத்தின் எப்படி தான் வளர்ந்த இடத்துல எப்படி சொற்களை பேசினார்களோ, அங்கே வட்டார சொல் எப்படி இருந்ததோ அது மாதிரி அவங்க பேசுகிறாங்க இந்த பாடலில். ஏல இளங்கிளியே அப்படின்றாங்க. அதாவது அவங்க திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். அப்போது ஏல எந்திரல நீ சும்மா இன்னும் தூங்குறியாலே அப்படின்றவாங்க சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இன்னும் உறங்குதி. அங்கே பார்த்தீங்கன்னா தீ அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதனால எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, அம்மா இளங்கிளி போல இருக்கிற பெண்ணே இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா, எந்திரிமா, எத்தனை நேரமா நாங்கள் நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கொண்ட வகையில பேசுறாங்க. இப்போ இங்கே இந்த பெண் தூங்கிட்டு இருக்கிற பெண் வந்து எந்திரிச்சிடுறா. இத்தனை நேரம் வந்து அவள் பேசாமல் இருந்தா பல பாடல்கள் கிட்டத்தட்ட 9 பாடல்களையும் அவள் எந்த பதிலும் சொல்ல. இப்போ 10வது பாடல், அதாவது 10வதுனா இது 15வது பாடல், 5வது பாடலிருந்தே நம்ம எழுப்பிக்கிட்டு இருக்காங்க தோழியை. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த 5க்கு முன்னதாக இருக்கக்கூடிய பாடல்களை தவிர்த்து இது பார்க்கும்போது 10வது பாடல் வருது இல்லையா? 10 பாடல்களாக அவளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவள் பதிலே பேசலை. சரி ரொம்ப ஆழ்ந்த தூங்குறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். ஆனால் இந்த பாட்டை கேட்ட உடனேயே அவள் எந்திரிச்சு பதில் சொல்கிறா. இல்லை, ஏன்னா அங்கே வழக்காற்று சொல் மாறுபடுது. அந்த மாறுபட்ட உடனேயே கண்ணனுக்குரிய சொல் கிடையாதே, ஆயர்குல பெண்கள் இப்படி பேச மாட்டாங்களே, கோகுலத்துல எல்லாம் வட்டார வழக்கு சொல் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லே இளங்கிளியே இளங்கிளியேன்னு என்ன புகழ்ந்தா கூட அங்கே ஏலே அப்படின்னு வருது இல்லை. அதை கேட்ட உடனே இந்த தோழிக்கு கோவம் வந்து, இந்த பாருங்க என்னை இந்த மாதிரி குத்துற மாதிரி சுல்லுன்னு குத்துற மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு கூப்பிடாதீங்க, நான் எந்திரிச்சிருவேன், கூப்பிட்டாலே எந்திரிச்சிட மாட்டேனா, எந்திரினா எந்திரிக்க போகிறேன் அப்படின்னு எந்திரிச்சு பதில் சொல்கிறா. அப்போ பக்கத்தில் இருக்கிற தோழிகள் எல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு இந்த வார்த்தை சொன்னால் மட்டும் கோபம் வருதே, நாங்கள் எவ்வளோ பொறுமையாக எத்தனை நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ சொன்ன சொல்ல காப்பாத்துனியா, என்னமோ சொல்கிற, இப்போ நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னு பெருசாக நீ எந்திரிச்சு எங்கள் கூட உடனே வந்துடுற மாதிரி இல்லை பேசுகிற, நீ எந்த அளவுக்கு உண்மை பேசுவேன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுமா, போச்சு போச்சு, இத்தனை நேரமாக நாங்கள் வந்து நின்று கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், அசையாமல் படுத்துக்கிட்டு இப்போ வந்து எந்திரிச்சிடுறேன் எந்திரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிற நீ எந்த அளவுக்கு உண்மை பேசுவேன்றது எங்களுக்கு புரிஞ்சு போச்சுமா. எல்லாத்துக்கும் முன்னாடி சொன்ன நீ பாவை நோன்பு ஏற்க நம்ம எல்லாம் போகலாம், நீராட போகலாம், கண்ணனை பாடலாம், பஜனை பாட்டு பாடலாம், கண்ணனை பார்க்கலாம், வணங்கலாம் அப்படி நீ தான் சொன்ன. உன்னையும் கூட நாங்கள் தலைவியாக ஏற்றுக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் சொன்ன சொல்ல காப்பாத்துனியா, நீ எவ்வளோ காப்பாற்றுவேன்னு எங்களுக்கு தெரியுமா, வாய் தான் உனக்கு, வெறும் வாய் தான், ஆனால் செயலில் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாய் தான் உனக்கு, உண்மையே பேச மாட்டேங்கிற, உண்மையாக நீ நடந்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்ன உடனே இந்த தோழிகளெல்லாம் சேர்ந்து சொன்ன உடனே அவளுக்கு கோபம் வந்துருச்சு. அவ என்னன்றா, ஆமாம் ஆமாம் வள்ளீர் நீங்களே நானே தான் ஆயிடுக அப்படின்றா. ஆமாம் எனக்கு மட்டும்தான் வாயி, நான் மட்டும்தான் இதை நான் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறேன், அப்படியே இருந்துட்டு போகட்டும், உங்களில் ஒருத்தி தானு அப்படின்னு சொல்கிறா. இங்கே பாருங்களேன் எவ்வளோ நயம்பட சொல்லியிருக்கான்னு. அப்படியே இருக்கட்டும் போங்க அப்படின்னு ஏற்றுக்கிறா. சரி உங்களையே ஒருத்தி தானு நான் அப்படின்னு சொல்கிறான்னா நீங்களும் அப்பேற்பட்டவங்க தானு அப்படின்னு அவ சொல்வதாக அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்த வரியிலிருந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அப்போ தூங்கிட்டு இருக்கிற தோழிகிட்ட மற்ற பெண்கள் தோழிகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீ இவ்வளவு சொல்றியேம்மா, இப்படி கோச்சுக்கிறியே, நாங்கள் உண்மையை சொன்னா நாங்கெல்லாம் உன்னை விட்டுட்டு போயிட்டோமா என்ன, எத்தனை நேரமா நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ ஆனால் குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒன்று அந்த படுத்துட்டு இருக்கிற தோழி என்ன சொல்கிறாலும், எல்லாரும் வந்துட்டாங்களா, இப்போ பாவை நோன்பு ஏற்கணும்னா நான் எந்திரிச்சிருவேன், ஆனால் எல்லாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்ட உடனே மற்ற தோழிகள் சொல்கிறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்களா, நீயே எழுந்து வந்து எண்ணி பார்த்துக்கோமா, நம்ம எத்தனை பேர் சேர்ந்து போகணும் அப்படின்னு முடிவு பண்ணோமோ அத்தனை பேரும் வந்திருக்காங்க, வா வந்து எண்ணிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொடர்ந்து சொல்கிறாங்க, நீ வந்து எண்ணி பார்த்து சீக்கிரத்தில் வாமா போகலாம். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க அப்படின்னா என்னன்னா, இந்த கம்சன் ஒவ்வொருத்தரையா வேறு வேறு ரூபம் கொண்டு கிருஷ்ணனை அழிப்பதற்காக அனுப்பிச்சான் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை குவலாலய பீடம் அப்படின்ற ரொம்ப, அதாவது 1000 யானை சேர்ந்தா என்ன பலம் இருக்குமோ அவ்வளவு பலம் கொண்ட ஒரு யானை ரூபத்தில் ஒரு அரக்கனை கிருஷ்ணனை அழிப்பதற்காக அனுப்புகிறான். அப்போது ஊருக்குள்ளே வந்துட்டான். கோகுலத்துக்குள்ளே வந்த உடனேயே எல்லாரும் யானை வந்துருச்சு, ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சுற்றி சுற்றி விளையாண்டு வராங்க. யானை காலுக்குள்ளெல்லாம் போயிட்டு வர்றாங்க. கிருஷ்ணனும் அதே மாதிரி தான். யானை பக்கத்தில் போனோடனே அவன் வந்து அரக்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. முக்காலமும் உணர்ந்தவனாச்சே மாயக்கண்ணன். அவன் புரிஞ்ச பின்னாடி அவனும் விளையாடுவது போல யானையை சுற்றி சுற்றி விளையாண்டுக்கிட்டு வந்த உடனேயே யானை கிருஷ்ணன் பக்கத்தில் வந்த உடனேயே கிருஷ்ணனை தாக்க ஆரம்பிச்சிருது. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அந்த தும்பிக்கை இழுத்து பிடிச்சு அதனுடைய வயிற்றுக்குள்ள கையை விட்டு குடைந்தெடுக்கின்றார். அப்போ அவனுக்கு ஒரு குடைச்சலை ஏற்படுத்தி என்ன பண்றாருன்னா அந்த தும்பிக்கையை பிடிச்சு அந்த யானையை வந்து கீழே போட்டு அடிச்சு அந்த தந்தத்தை ஒடிச்சு வாழைத்தண்டு போல உடைக்கிறாராம். இப்படியெல்லாம் எவ்வாறு அழகான சொற்களை பயன்படுத்தி, அதாவது தந்தத்தை வாழைத்தண்டு நம்ம உடைக்கிறோம் இல்லையா, நம்மளால் வாழைத்தண்டு மட்டும்தான் உடைக்க முடியும், அதுக்கே வந்து ரொம்ப சிரமப்படுவோம் நிறைய பேர், முடியலையே முடியலையே அப்படின்னு பெரிய கத்தியாக தேடுவோம். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாராம், அந்த 1000 யானை பலம் கொண்ட அந்த குவலாலய பீடத்தை என்ன பண்ணுறாரா, அந்த அது தும்பிக்கையை பிடிச்சி இழுத்து தந்தத்தை ஒடிச்சு வாழைத்தண்டு போல உடைச்சு அவனை வதம் செய்கின்றார், அழிக்கின்றார் அப்படின்றத இங்கே வந்து சொல்றாங்க, சுட்டி காமிக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். அதைத்தான் வல்லானை கொன்றாரை மாற்றரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அப்படி ஒரு வல்லமை படைத்த மாயனை, இந்த மாயக்கண்ணனை பாடுறதுக்கு வா அப்படின்னு திரும்ப அழைக்கின்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நல்ல சுவை மிகுந்த பாடல், நிறைய பல கருத்துக்களை சொல்லியிருக்கின்ற பாடல். அந்த மாற்று சொல், வழக்காற்று சொல்லை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வித்தியாசத்தை உணர்த்தி இருக்கின்றார். அவருடைய புலமையை, தமிழ் புலமையை நினைக்கும் பொழுது உண்மையாலுமே எனக்கு ஒவ்வொன்றும் படிக்க படிக்க அப்படியே நெகிழ்ந்து போயிட்டேன். இந்த பாடல்களை எல்லாம் கட்டாயம் நம்ம எல்லாம் படிக்கணும். இந்த பாவை நோன்பு ஏற்று அதிகாலையிலேயே எழுந்து தினமும் இந்த margazhi மாதத்தில் பாடும் பொழுது, அதுவும் இப்போ விளக்கம் தெரிந்து நம்ம பாடும் பொழுது நமக்கு நல்ல பல நன்மைகள் ஏற்படும், பலன்கள் கிடைக்கும். அந்த கிருஷ்ணனுடைய கருணை அருள்மழை நமக்கு பொழியும். நம்முடைய துன்பங்களிலிருந்து நாம் விடுபடுவோம். அதனால என்ன பண்ணுங்க, தினமுமே இந்த திருப்பாவை பாடல் விளக்கத்தோடு கேட்டு இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிரணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோவில் மணி போன்ற பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் தினமும் போடுகின்ற திருப்பாவை பதிவுகளை எல்லாம் பார்க்க முடியும். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தமிழில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்ற பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வெப்சைட் மூலமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா www.viha.online அப்படின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதில் நிறைய புதிய பொருள்கள் தினமுமே நாங்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய ஆன்மீக பொருள்கள், நிறைய இந்த பார்த்திங்கன்னா ஐம்பொன் ஹாரம், நகைகள் எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல புதிய புதிய புடவைகள் இருக்குது. இன்னும் பல பொருள்கள், ஆன்மீக பொருள்கள், நான் ஹேண்ட்மேட் சோப்ஸ், நிறைய தோல் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கணும். போய் பாருங்கள். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் Viha Shop நடத்திக்கிட்டு இருக்கோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் எங்கள் கடைக்கு வந்து பொருள்களை நேரில் பார்த்து வாங்கலாம். அப்படி எங்களுக்கு புரியலிங்க, அட்ரஸ் எல்லாம் தெரியாதுங்க, சென்னையில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது, நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம், எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த அட்ரஸை தூக்கி அப்படி என்ன பண்ணீங்க, கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கூகுள் ரூட் மேப் எங்களுடைய விஹா கடைக்கு உங்களுக்கு அழகாக கைடு பண்ணி கொண்டு வந்து விட்டுரும். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் விஹா என்கின்ற பெயர் தாங்கி கொண்டு போர்டு இருந்துச்சுன்னா அது என்னோடது நினச்சி போயிடாதீங்க.
அப்புறம் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க பொருள் தாங்க எங்கள் கடையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதோ லேபிள் இருக்குது பார்த்தீங்களா, மிஸ்ஸஸ் அனிதா குப்புசாமின்னு அவங்க சொல்கிறாங்களோ ஒவ்வொரு வீடியோ அந்த லேபிள் இருக்குது பாருங்கள் அப்படின்னு காமிச்சாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போய் அவங்க எப்படி மாற்றுறாங்க எனக்கு எல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. அதனால் நீங்கள் அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுங்கள், எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்கள் செல்லுலேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பொருள்கள் வாங்கவும் பார்க்கவும் நீங்கள் செய்யலாம். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, எங்களுடைய Viha ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருள்கள், என்னுடைய பொருள்கள் எதுவுமே வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ அல்லது வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் கிடைக்காது. அப்படி பெயர் கொண்டு இருந்துச்சுன்னா அதை நம்பாதீங்க. அது எனக்கு தொடர்பில்லாத ஒரு விஷயம். வாங்கிட்டு அப்புறம் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை அப்படின்னு என்ன கூப்பிட்டு திட்டாதீங்க. எங்கள் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு திட்டாதீங்க. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.